Praise the Lord. அன்பரும் இன்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லோருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாம் கடந்த நாட்களிலே தேவன் விரும்பும் சபை என்கிற தலைப்பில் ஏறக்குறைய முப்பது முப்பதற்கும் மேற்பட்ட காணொளிகளை வெளியிட்டோம். அது நிச்சயமாகவே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். இனி வரும் நாட்களிலே நாம் உபவாசத்தை குறித்து தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கும் இந்த உபவாசத்தை குறித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்கள். நீங்கள் உபவாசிக்கும்போது மாயக்காரரைப் போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாடப்பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும்போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். முதல் காரியம், உபவாசம் என்பது மற்றவர்கள் பார்க்க வேண்டும், மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கிற ஒரு விஷயம் அல்ல. உபவாசம் என்பது தேவன் பார்க்க வேண்டும் என்பதற்காக, தேவனிடத்திலிருந்து பதில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் எடுக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது, நாம் கடைபிடிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. இங்கே இயேசு தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் உபவாசிக்கும் பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போது நான் உபவாசம் இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த உபவாசத்தை தேவன் பார்க்கத்தக்கதாக என்னுடைய உபவாசம், தேவன் என்னை திரும்பி பார்க்கத்தக்கதாக, தேவன் என் பக்கம் திரும்பத்தக்கதாக என்னுடைய உபவாசம் அமைய வேண்டும். நாம் அப்படிப்பட்ட உபவாசத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம், உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது இன்னொரு இடத்துல நாம் பார்க்கும்போது யோவேல் புத்தகத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இங்கே தலைக்கு எண்ணெய் பூசி கழுவி உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல நாம் அழுது உபவாசிக்க வேண்டும் என்று அர்த்தம் என்றோ, அல்லது இந்த இடத்துல நாம் சந்தோஷமாய் உபவாசிக்க வேண்டும் என்ற அர்த்தம் என்றோ அல்ல. அதாவது என்ன விஷயத்தை இங்கே ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார் என்று சொன்னால், தேவன் காணும்படியாக, அதுதான் முக்கியம். Praise Lord. மற்றவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, தேவன் காணும்படியாக என்னுடைய உபவாசம் அமைய வேண்டும். ஆண்டவர் பார்க்க வேண்டும். நான் உபவாசம் இருக்கிறேன் என்று சொன்னால், நான் என்னை ஒடுக்குகிறேன் என்று சொன்னால், என்னுடைய ஒடுக்குதலை ஆண்டவர் பார்த்து பார்த்து என் பக்கமாக திரும்ப வேண்டும். அவர் திரும்பத்தக்கதாக என்னுடைய உபவாசம் அமைய வேண்டும். அப்படிப்பட்ட உபவாசத்தையே ஆண்டவர் விரும்புகிறார். இங்கே நாம் பார்க்கிறோம், பதினெட்டாவது வசனம், அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். அப்போது தேவன் எனக்கு பதில் கொடுக்கத்தக்கதான ஒரு உபவாசம். என்னுடைய உபவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் எப்படி உபவாசிக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உபவாசத்தின் மூலமாக எனக்கு பதில் கிடைக்க வேண்டும். மனிதர்களிடத்திலிருந்து அல்ல, தேவனிடத்திலிருந்து என் பதில் கிடைக்கத்தக்கதாக என்னுடைய உபவாசம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உபவாசத்தையே தேவன் விரும்புகிறார். நாம் அப்படிப்பட்ட உபவாசத்தை மேற்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களிலே இன்னும் உபவாசத்தை குறித்து நாம் அதிகமாக தியானிக்கலாம். God bless you. Thank you.